Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம போட போகிற hair pack பார்த்திங்கன்னா நம்மளோட முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் நல்லா கருமையாகவும் dandruff ஃப்ரீயாகவும் நம்ம வச்சுருக்கோம். அது என்னென்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் தான். இந்த ரெண்டும் நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். இளநரை பிரச்சனையை தடுக்கிறதுக்கு இந்த செம்பருத்தி இலை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும்போது புது முடி வளர்கிறதுக்கும் அதோட வளர்ச்சியை தூண்டி விடுறதுக்கும் செம்பருத்தி பூவும் இலையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிட்டது கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வளர முடியை கருப்பாக்கும், அடர்த்தியாகவும் வளர வைக்கும். இது ரூட்ஸில் உள்ள முடியை நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா தேங்காய் தான். தேங்காயில் இருக்கிற ப்ரோட்டீன், விட்டமின், நியூட்ரியன்ஸ் வந்து நம்ம ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதோட தேங்காய் வந்து நம்ம ஹேருக்கு கண்டிஷ்னராகவும் ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டது பார்த்திங்கன்னா ஆலுவேரா தான். இதில் உள்ள ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல் நம்ம ஸ்கால்பில் உள்ள டேண்ட்ரஃபை கிளியர் பண்ணும். நம்ம ஹேரில் இருக்கிற ஸ்ப்ளிட்டன்ஸை வந்து 1-2 வாஷ்லேயே கிளியர் பண்ணும். அந்த அளவுக்கு ஆலுவேரா வந்து ஹேர் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இப்போது நாம் எடுத்து வச்ச எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். உங்களுக்கு செம்பருத்தி பூ உங்களுக்கு அதிகமாக கிடச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பூச்சி புழு இருந்தால் கூட வந்துடும். அதுக்கப்புறம் நாம் செம்பருத்தி பூ ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும்போது புதுமுடி வளர்கிறதுக்கும் அதோட வளர்ச்சியை தூண்டி விடுறதுக்கும் செம்பருத்தி பூவும் இலையும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி 2 செல் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கற்றாழை தான். கற்றாழையை பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதோட முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு சீவிக்கோங்க. சீவினதுக்கப்புறம் இது மாதிரி வந்து தோல் சீவிக்கோங்க. தோல் சீவினதுக்கப்புறம் அதில் உள்ள ஜெல் எடுத்துக்கோங்க. இந்த hair pack பார்த்திங்கன்னா எல்லோருமே யூஸ் பண்ணலாம். இந்த hair pack நல்லா கருமையை கொடுக்கும், ஹேர் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும், ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். இப்போது அதோட ஜெல்லை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை அதிகமாக இருந்துச்சு, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் கலர் இப்படி இருக்குது. உங்கள்கிட்ட செம்பருத்தி இலை அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதிகமாக எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே பார்த்திங்கன்னா நேச்சுரல் தான். இந்த கிளைமேட்டில் நம்ம ஹேர் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கிற ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம எப்பயும் போல் நம்ம அந்த ஜூஸை பிழிஞ்சு எடுக்க வேண்டாம், நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போது தான் அதோட பெனிஃபிட் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். இப்போது இதை நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்பவும் போல் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹேரில் ஆயில் வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா முதல் நாள் நைட்டே நான் ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டேன், ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நல்லா முடியை வகிடு எடுத்து நல்லா அதில் மசாஜ் பண்ணிக்கோங்க. இந்த hair pack பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத் மட்டும் இல்லாமல் நல்ல திக்னஸும் கொடுக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள். செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா ஸ்கால்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். இந்த hair pack யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முடி கொட்டின இடத்துலையும் புது முடி வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இருக்கிற முடியவும் நல்லா திக்காகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் வைக்கும். இந்த ஹேர் பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அன்றைக்கி கண்டிஷ்னர் கூட நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா தேங்காவே நம்மளுக்கு கண்டிஷ்னராக யூஸ் ஆகும். இப்போது நம்ம கீழே உள்ள முடியிலையும் நம்ம நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா முடியிலுமே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த hair pack பார்த்திங்கன்னா எல்லோருமே ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணி பாருங்கள். முடியை நம்ம நல்லா வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா இன்டேக்கும் நல்லா எடுத்துக்கணும். தண்ணி நிறையா குடிங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாமே அதிகமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். hair pack போடும்போது எப்போவுமே மசாஜ் பண்ணணும். அப்போ தான் அதோட வந்துட்டு எசன்ஸ் வந்துட்டு உள்ளே இறங்கும். அப்போது தான் அது வந்துட்டு பார்த்திங்கன்னா புது முடி வளர்கிறதுக்கு தூண்டிவிடும். இருக்கிற முடியவும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கும். இப்போது நம்ம எல்லா முடியிலையும் ஹேர்லேயும் அப்ளை பண்ணியாச்சு. இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஒரு கொண்டை போட்டுக்கலாம். கொண்டை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, இப்போது நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய முடியை நல்லா சாஃப்டாக சைனிங்காக செம்மையாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சிக்கு விழுகாது இந்த ஹேர் பேக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு. இந்த hair pack பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி 2 டைம்ஸ் யூஸ் பண்ணணும். தொடர்ந்து ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ரிசல்ட் உங்களுக்கு செம்மையாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ஹேர் பேக்குமே செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை 1 மந்த்தாவது கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணணும். அப்போ தான் அதோட பெனிஃபிட் உங்களுக்கு நல்லா முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த hair pack யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட முடி நல்லா கருப்பாக இருக்கும். இளநரை பிரச்சனை கூட நம்மளுக்கு சரியாகும். நீங்களும் கண்டிப்பாக இந்த hair pack ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு ஹேர் ரிலேட்டட் வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.